ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஓசியா 11வது அதிகாரம் 8வது வசனம். எப்ராயிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாயிருக்கிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களை பார்த்து தான் கேட்கிறாரு, நான் எப்படி உங்களை கைவிடுவேன்? நான் எப்படி உங்களை கைவிட்டு நான் விலகி போவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய துக்க நாட்கள் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நீங்கள் படுகிற பாடுகள் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு உங்கள் கடன் பாரங்கள் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு உங்கள் மன வேதனைகள் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு உங்கள் தடைகள் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் கடந்து போகிற சகலவித உபத்திரத்தின் குகையின் பாதைகள் தெரியும். ஆண்டவர் இந்த நாளிலும் கேட்கிறாரு, இத்தனைக்குள்ளே நீங்கள் போயிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் நான் எப்படி உங்களை கைவிடுவேன்? ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாய் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறார், நான் தேவன், என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவர் சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிற வாக்குத்தத்தம், நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலைகளை கடந்து போகிறீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அவர் மனுஷன் அல்ல, அவர் தேவன். அவர் தேவனாயிருக்கிறார். அவர் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து உங்களை கைவிடாதபடி உங்களோடு இருந்து உங்களை அற்புதங்களை காணும்படியாய், உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும்படியாய் இந்த நாள் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றி கொள்ளுங்க, பிடிச்சு கொள்ளுங்க, ஆண்டவரின் மேல விசுவாசம் வைங்க. இந்த நாள் உங்களுக்கு அதிசயத்தின் நாள். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.